விடுதலை. விடுதலையோட ஆசிரியர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். இவர் வந்து ஒரு சிறந்த தமிழ் அறிஞர், தமிழ் சிந்தனையாளர் மற்றும் பாடலாசிரியர்னு கூட சொல்லுவாங்க. அதே மாதிரி இவர் எளிமையான தமிழில் கவிதைகள் எழுதிய எழுதக்கூடியவராக இருக்கிறாரு. சமூக சீர்திருத்த கருத்துக்களை அதிகமாக வலியுறுத்தக்கூடியவராகவும் இருக்கிறாரு. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு தஞ்சாவூர் மாவட்டத்தில் பிறந்திருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. இவரோட விடுதலை கவிதையை இப்போது பார்க்கலாம். உள்ளும் புறமுமாகி ஒளியாகி ஞான வெளியாகி நின்ற உமையே, துள்ளும் கலைகளாகி துளியாகி கடலாகி தெளிவாகி நின்ற திருவே, அல்லும் பகலுமாகி அறமாகி தரமாகி வளமாகி வந்த வடிவே, அனுதினமும் உனது மலரடி இணையில் இணையும் என்னை ஆண்டருள்வாய் அம்மையே. கையிலே சூலமும் கண்ணிலே கருணையும் கனிவாயில் அன்பும் நகையும் கொய்யாத மலர் முகமும் குழுங்கு நவமணி அழகும் கொண்ட தாயே, மை போன்ற இருட்டிலே வையகமும் மாந்தரும் மயங்கும் வேளை மெய்யிலே அறிவென்னும் விளக்கேற்றி வைத்து நீ விடுதலை வழங்குவாயே. இதுதான் வந்து கவிதை. அதாவது விடுதலை அப்படிங்கிற ஒரு தலைப்பை ஒட்டி இந்த கவிதை எழுதப்பட்டிருக்கு. எதற்காக விடுதலை அப்படின்னு அவங்க பொதுவாக தான் பேசுகிறாங்க. இந்த உலகத்தில் அறிவை வந்து வழங்கி எல்லா மக்களுக்கும் வந்து விடுதலை தரணும் அப்படின்னு சொல்லிட்டு உமையம்மை கிட்ட வேண்டுற மாதிரியான ஒரு கவிதையாக தான் இந்த கவிதை இருக்குது. என்னோட மனதோட உள்ளே இருக்கிற ஒளியாகவும் என்னை சுற்றி இருக்கிற வெளிப்புற ஒளியாகவும் என்னோட மொத்த அறிவாகவும் நிற்கின்ற தாயே அப்படின்னு உமையம்மையை வணங்குறாங்க. கூடவே ஆயக்கலைகள் அறுபத்தி நான்குன்னு சொல்லுவாங்க. இருக்கிற எல்லா கலைகளுமே நீயாக இருக்கின்ற இந்த இடத்துல பறந்து விரிந்திருக்கிற கடலாகவும் காட்சி தருகின்றது நீதான், என்னை தெளிவாகி நிற்க வைக்கின்ற செல்வமும் வந்து நீதான் அப்படின்னு சொல்லி உமையம்மையை வணங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அல்லும் பகலுமாகி இருக்கிற இரவு பகல் எல்லாமே வந்து உமையம்மையாக தான் இங்கே இருக்காங்க. இந்த ம சமூகத்தோட அறமாகவும் நிற்கின்றது இந்த உமையம்மை தான். அது போக அது போக மக்களோட மக்களுக்கு வளம் தர வடிவமாகவும் நிற்கின்றது இந்த உமையம்மை தான். அனுதினமும் உனது மலரடி இணையில் இணையும் என்னை தினம் தினம் அனுதினமும் வந்து உன்னை நினச்சி உன்னோட பாதத்தில் சேர்ற என்ன எனக்கு நீ வந்து இந்த அருளை வந்து தந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி அம்மை கிட்ட உமையம்மை கிட்ட வேண்டுறாங்க. இப்போ உமையம்மையை பற்றின ஒரு வடிவத்தை வந்து சொல்கிறாங்க. கையிலே சூலமும், கையில் பெரிய சூலத்தோடையும், கண்ணில் ரொம்ப ஒரு அழகான கருணையோடையும், கனிவாயில் அன்பு நகையும், அந்த சிரிக்கின்ற ஒரு உதட்டு கொண்ட கொண்டவளாகவும் உமையம்மை இருக்கின்றாங்க. கொய்யாத மலர் முகமும், அப்படியே அன்றலர்ந்த மலர் மாதிரி அன்னைக்கு பூத்த ஒரு மலர் மாதிரியான இருக்கிற முகத்தை கொண்டவங்களா இருக்காங்க. குலுங்கு நவமணி அழகும், அந்த நவமணிகளோட அந்த நிறத்துல அழகானவளாகவும் இருக்கின்றவளா உமையம்மை இருக்கின்றாங்க.
மை போன்ற இருட்டிலே வையகமும் மாந்தரும் மயங்கும் வேளை. இப்போ இங்கே இருக்க மக்களெல்லாம் தீ தீய சக்தியில் போய் இந்த இருட்டில் போய் தீமையிலையும் துன்பத்திலையும் போய் மாட்டிக்கும் போது மயங்கி கிடக்கின்ற இந்த வேளையில் அவங்களோட அறிவில் விளக்கேற்றி ஒளியேற்றி அவங்களுக்கு நீ வந்து விடுதலை விடுதலை தரணும். இந்த உலகத்தில் துயரத்துலேயும் துன்பத்திலையும் கஷ்டப்பட்டுட்டு இருக்க மக்களுக்கு சரியான நேரத்தில் அவங்களோட அறிவில் வந்து விளக்கேற்றி ஒளி தந்து அவங்கள அறியாமைங்கிற ஒரு இருளிலிருந்து அகற்றணும் அப்படிங்கிற மாதிரியான இந்த கவிதையை வந்து கொண்டு போய் வந்து முடிச்சிருக்காங்க. அதாவது மக்கள் என்னைக்கெல்லாம் வந்து கஷ்டப்படுறாங்களோ, இருட்டுங்கிற ஒரு துன்பத்தில் மாட்டி கஷ்டப்படுறாங்களோ, அன்னைக்கெல்லாம் உமையம்மையாகிய நீ வந்து அவங்களோட அறிவில் விளக்கேற்றி அவங்கள அவங்களுக்கு விடுதலை வழங்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன் வச்சு ஒரு சமூக சிந்தனையோட ஒரு சீர்திருத்த கருத்தாக வந்து இந்த கவிதையை வந்து எழுதியிருக்கிறார்.